யார் யாரோட பி டீம்?
என்னுடைய நண்பர் சீமானுக்கு அதுல பெரிய பங்குண்டு.
ஏயா கத்துற? நாயை விட நீ கத்துற கத்துற என்ன கோத்து விட்டு போயிட போல.
அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய பி டீமாக தொடர்ந்து இயங்கி வருகிறார்.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
உலகத்துக்கே தெரியும்.
அதற்கான தரவுகள் எல்லாம் என்கிட்ட இருக்கு. அது பிள்ளைகள் கேள்வி கேட்கும் பொழுது நான் பதில் சொல்கிறேன்.
ஐயோ ஐயோ, வேணப்பா வேணப்பா வேணப்பா. எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
தவெக கரூர் ஸ்டாம்பேட் நடந்தப்ப திடீர்னு அண்ணாமலை அவர்கள் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசினாரு.
சம்பந்தப்பட்ட நான் தான் பேச முடியும், அவனுக்கு வேற யாரு இருக்கா?
விஜய் மேல எப்படி நம்ம போய் பழிய சொல்ல முடியும்?
ஏன் சொல்ல முடியாது?
ஆஹா, குந்தாணி குறுக்க வயிறாளே மிஸ் ஆயிருமோ.
தமிழகத்துல பிஜேபி அவ்வளோ ஹேட் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும்.
அவ்வளோ பெரிய அகாடா நீ.
அதனாலதான் ஓட் கூட அதிகம் வர மாட்டேங்குது.
ஏன்னா நம்ம லட்சணம் அவங்களுக்கு தெரியும்.
அந்த அனுமதி கொடுத்ததுல இருந்து பல விஷயங்கள்ல முறைகேடு இருந்ததுனாலதான் இப்ப சிபிஐ விசாரணைக்கே போயிருக்கு.
டேய் டேய், நீ யாருன்னு அவனுக்கு தெரியும், அவன் யாருன்னு உனக்கு தெரியும், நீங்க ரெண்டு பேரும் யாருன்னு இந்த உலகத்துக்கே தெரியும். எதுக்கு இந்த தேவையில்லாத விளையாட்டுக்கெல்லாம்?
ஏன்னா அவரை நம்பித்தானே அத்தனை கூட்டங்களும் வந்துருது. அவ வந்து அரசாங்கத்தை நம்பி வர இல்ல. இளைய சமுதாயம் வந்து வந்ததுக்கான ஒரே ஒரு காரணம் விஜய்க்காக மட்டும்தான்.
தம்பி, இது மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
ஒரு கூட்டம்னு நடக்கும்போது அதை முறைப்படுத்த வேண்டிய கடமை வந்து அரசாங்கத்துக்கு.
ரகசியமா சொல்லுங்க, கூட்டணி வைக்க தானே சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
அடுத்த வருஷம் நான் தலைவருக்கு பொண்டாட்டியா போறப்பேன் ப்ரோ. அடுத்த வருஷம் நான் தலைவருக்கு பொண்டாட்டியா போறப்பேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. என் தலைவர் கால அத்தனை வாட்டி தொட்டு கும்பிடுவோம் ப்ரோ. நானு
எனக்கு எங்க அண்ணனுக்கு நாளைக்கு நிச்சயம் அர்த்தம்டா.
கடைசியா பொண்ணு கிடைக்கணும் அண்ணன் உண்மையை நிச்சயம் பண்ணிக்கிறானா?
தெரிஞ்சோ தெரியாமலோ சங்கி அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், சங் பரிவார கும்பலம் தான் சொல்றாங்க.
இன்ஃபேக்ட் நான் சங்கின்னு என்ன சொன்னா பெருமைப்படும்.
ஐயோ, அஞ்சு பைசா கூட இல்லையே.
ஆனா சங்கிய சக நண்பன் ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா அவர் பி டீமா இல்லையா நீங்க சொல்லுங்க.
யார் சொன்னா?
சீமான் தான் சொன்னாரு, சங்கிங்கிறா சக நண்பன் சொன்னாரு.
நாக்கு உளறிச்சுனே மவனை உளறதுக்கு நாக்கே இல்லாம பண்ணிடுவேன்.
நாம் தமிழர் கட்சிக்கும் பிஜேபிக்கும் ஏன் வந்து கூட்டணி இருக்குன்னு நினைக்கிறோம்னா,
கூட்டணியே இருக்கா?
ஏய்,
மறைமுக கூட்டணி, பி டீம் அப்படின்னு சொல்றது.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
என்னோட நான் கேள்வியாவே கேட்டுறேன், நீங்க தமிழருங்கிறத ஒருத்தர் எதை வச்சு சொல்வீங்க?
சொல்லுடி சொல்லு.
தாய்மொழி தான் அடையாளம், மொழி வழி தான் தேசியம், மொழி வழி தான் தமிழ் தேசியம்.
நல்ல தெலுங்கு தாய்மொழியா வச்சிருக்கிறவங்க வீட்லயே வந்து தமிழ் தான் தமிழ்நாட்டுல வசிப்பிடமா வச்சு தமிழ் தான் பேசுறாங்க.
அந்நியார் பிறந்த வீடு ஆந்திராவாக இருந்தாலும் புகுந்த வீடு தமிழ்நாடு. ஆகவே இவர் ஒரு தமிழச்சி, தமிழச்சி.
கும்பிடு கும்பிடு கும்பிடு.
ஆந்திரால இருந்து வந்தா எப்படா மரத்தை முழிச்சு கூசாம புழுவுறான் இவனும்.
இன்னொரு விஷயம் சார், எஸ்ஐஆர் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா நம்ம நாடு முழுவதும் பேசப்படுது சார். ஆனா அந்த எஸ்ஐஆர் யார் கொண்டாந்தாங்கன்னு பேசுறாங்க. அந்த பிள்ளைங்க எல்லாம் வந்து மைக்கு முடிச்சு திமுக கொண்டாந்தான்னு பேசுறாங்க. அப்ப எந்த அளவுக்கு புரிதல் இருக்கு?
ஸ்டாலின் dmk ஏன் இவங்க அதை அவங்க பண்ண வேண்டியது தானே? இந்த ஓட்டுன்றது எல்லாருக்கும் தானே. ஏன் இது அவர் பண்ணிருக்க வேண்டியதானே? ஏன் நாங்க தான் பண்ணணுமா? நாங்க பண்ணாதான் நீங்க அடுத்து அடுத்து கட்சியில இருந்து பண்ணுவீங்களா? என்ன வேணா எங்களை சொல்லட்டும், எங்களை தற்கொலைன்றாங்க, என்ன வேணா சொல்லட்டும்.
வாயை திறந்த வாயிலே எத்திய தூண் துப்பிடுவேன்.
அப்ப பிஜேபியை பத்தி அவங்க எங்கேயாவது எந்த தலைவராவது மேடையில ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களே, பிஜேபியை பத்தியோ எதை பத்தியாவது அவங்க பேசுனாங்களா?
ஊமையா? மௌன விரதமா?
ஏ அது வந்து
மத்திய தேர்தல் வந்ததுன்னா பிஜேபி திட்டி பேசலாம், தமிழ்நாட்டுல தேர்தல் வருதுன்னா ஆளும் கட்சி திமுக எதிர்த்து தானே பேச முடியும். இங்க பிஜேபி எதிர்த்து பேசி என்ன பிரயோஜனம்?
அப்புறம் நீங்க யாருன்னா இந்த குரூப்ல?
மரியாதையா சிம்பிளா லாஜிக்கா சொல்லணும்னா அந்த டீமை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு அடிமை.
அடிமையா?
சென்டிமெண்ட் எல்லாம் பாக்காதடா, போடுறா.
இன்னுமா போடல, போடுப்பா. அடா போடுப்பா.
மிரட்டுறாரு.
சார், நாம் தமிழர் கட்சியில இருக்கவங்க வந்து எல்லாரையும் அப்போஸ் பண்ணி பேசுறீங்க, எல்லா ஏடிஎம்கேவை dmk அப்போஸ் பண்ணி பேசுறீங்க. நீங்க வந்து வாக் ஆன்டி dmk ஓட்டு ஸ்பிளிட் பண்றதுக்காகவே எலெக்ஷன்ல கேண்டிடேட்டா நிக்கிற மாதிரி இருக்கு.
மாதிரி எல்லாம் கிடையாது, எல்லாமே ஒரிஜினல்.
எங்கள் பாதை பயணம் தொடங்கப்படுறப்பவே யாரோட கூட்டணி இல்ல, தனிச்சு போட்டி தான் அறிவிச்சு வர்றோம்.
நீ தள்ளி கிழிச்ச காத்துல தள்ளிக்கிட்டு இருக்க.
இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அந்த தேர்தலில் வந்து ஜெயலலிதா ஜெயிச்சாங்க. இலை மலர்ந்தது, ஈழம் மலர்ந்ததா அப்படிங்கிற கேள்விக்கு எந்த பதிலுமே இல்ல. இதுவரை எந்த பதிலுமே இல்ல. இருங்க.
சொல்ல மாட்டான், என்னன்னே சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டான்டா அவன். அவனுக்கு தெரியாதுடா, அவனுக்கு தெரியாதுடா அது.
என்னை ஒருபோது இந்த மக்கள் தலைவராக பார்க்க மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள். ஏன்
நீ ஒரு டுபாக்கூரு.
சும்மா போற போக்குல அதிமுகவை சொல்றது
இதெல்லாம் வேஷம். வேஷமா?
அதே தான் விஜயும். பாஜக தான் என்னுடைய கொள்கை எதிரின்றாரு. எந்த கொள்கைக்கு எதிராக அவர் போராடி இருக்கிறார்? எந்த கொள்கைக்கு எதிராக பேசியிருக்கிறாரு?
என்ன பஞ்சர் ஆயிடுச்சா?
எந்த கொள்கைக்கு எதிராக பேசினதும் இல்லை. பேச்சுக்கு வேணா அவரு சொல்லுவாரு, ஆனா முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பு கட்டமைப்பு.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே, ஒன்னு டிவிகே, இன்னொன்னு dmk.
இந்த பானை தண்ணி வச்சு போய் கொட்டி கக்கூஸ் கழுவு போ
சொல்றாங்கல்ல. சரி.
அப்ப பாஜகவினுடைய இலக்கு அப்படிங்கிறது பாஜக திமுகவை வீழ்த்துவது. திமுகவை வீழ்த்துவதற்கு யாரெல்லாம் பயன்படுறாங்க? நாம் தமிழர் பயன்படுறாங்க, தவெக பயன்படுது.
அட, இது நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட செட்டப் தானே.
இப்ப வந்து சீமானை விட வந்து இப்ப வந்து பாப்புலரா இருக்கக்கூடிய ஒரு கரிஸ்மாட்டிக் உள்ள ஒரு மாஸ் ஹீரோவா இருக்கக்கூடிய ஒரு விஜய் அவர்கள். சீமானால வந்து திமுகவை எதிர்ப்பதற்கு வாக்குகளை பிரிக்க முடியாது.
அப்படின்னா நீங்க ஒரு செல்லா காசுன்னு சொல்லுங்க.
இனிமே விஜயால தான் பிரிக்க முடியும். அப்படி அந்த கோணத்துல பாஜக முழுமையாக தவெகவை விஜயை இயக்கிக் கொண்டிருக்கிறது.
Master plan.
வாக்கெடுப்பு கொடுத்த ரெண்டு பேரும் பி டீம்ங்கிறாரு. நம்புறீங்களா? எவ்வளவு பேர் ஏத்துக்கிறீங்க? கை தூக்குங்க.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா.
தவெக தலைவர் விஜய் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு பிரஸ் மீட்டும் கொடுக்கல.
அது பிரதமர் மோடியும் கொடுக்கறது இல்லையே.
சரி சரி, அதுக்கு இதுக்கு சரியா போச்சு.
நாம் தமிழர் க கட்சி வந்து டிவிகேக்கு ஆதரவா இருக்கு அப்படின்றது வந்து என்னுடைய கருத்து. ஏன்னு சொன்னா
டிவிகேக்கு ஆதரவாவா?
சத்தியமா சொல்றேன் சார், எனக்கும் இவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல சார்.
டேய், என்னது இது?
ஸ்டாலின் ஐயான்னு சொல்றோம், பண்ண பணந்தாம தம்பியும் பாரு. அதே போல விஜய் தம்பிங்கிற உறவுல சிக்கல் இல்ல, அரசியல் முரண், கருத்தியல் முரண்.
கூறு கட்டவெல்லாம் கொள்கையை பத்தி பேசுறாங்க, நாடே அமைச்சர் எடுத்து போச்சு.
ஒரு போயிட்டு வரதுக்கு ஒரு எமர்ஜென்சிக்கு வில்லேஜ்ல பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வந்து நீங்க சொல்ற பஸ் டிரான்ஸ்போர்ட் ஒரு பைக் இருக்கும்னு நினைக்கிறாரு. காருங்கிறது நிச்சயம்னா அந்த அளவுக்கு பொருளாதாரத்தை உருவாக்கணும்.
இப்ப இலவசங்களுக்கு நீங்க எதிரா இல்ல?
இலவசங்கள் எதுக்கு எதிரா இருக்கணும்? இலவசங்கள் மக்களுடைய அடிப்படை உரிமைன்னு சொல்லக்கூடிய இடத்துல நாங்க இருக்கிறோம்.
என்ன வேணும்? ஓசி பஸ் வேணுமா? ஓசி பஸ்ஸா வேணும். பாதுகாப்பு வேண்டாம், உதவித்தொகை எதுவும் வேண்டாம்.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பக்கம் விஜய் வராரு, பெரியார் அண்ணா எல்லாம் சொல்றாரு, காமராஜர் எல்லாம் சொல்றாரு. இப்ப அவருக்கான ஸ்பேஸ் ஸ்கோப்.
அவன் கிடக்குற தம்பி பிக்காளி பையன், அவன் ஒரு ஆளு அவனுக்கு பேச தெரியாது, ஒரு இளவும் தெரியாது.
அரசியலுங்கிறது முதலமைச்சர் ஆகிறது மட்டுமே ஒரு பெரிய பயணமா நினைக்கிறாங்க.
கேக்குது,
அது கிடையவே கிடையாதுங்கிறது என்னுடைய எண்ணம்.
தற்குறி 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 தற்குறின்னு சொல்றீங்கல்ல, இந்த தற்குறிகள்லாம் ஒன்னா சேர்ந்துதான்.
தம்பி, இப்போ வேண்டாம் வாயாலே முத முறையா நீயே தற்குறின்னு ஒத்துக்கிட்ட. ஒன்றா வாயாலே ஒத்துக்கிட்ட.
பிரபலம்ங்கிறது வந்து நீங்க பார்க்காத வரைக்கும் தான் பிரபலம். நீங்க டெய்லி பாத்தீங்கன்னா பிரபலம் போயிடும்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.